வணக்கம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுமையாக விலகி ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனியுடனும் மற்றும் சூரியனுடனும் சந்திரனுடனும் இணைந்து சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் வருவது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல கிரக மாறுதலாக கண்டிப்பாக அமைகிறது. ஏனெனில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு சுக்கிரன் விலகுகிறார். ராசிக்கு ஐந்தாமிடம் மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக பரிபூரணமாக பூர்த்தியாகும். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி தைரிய சகாயஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே அனைத்திலும் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை. நவகிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேற்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது ஐந்து இடங்கள் அதிகபட்சம் ஆறு இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார்.
கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சிபலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப் போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராகிருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சிரமத்தால் உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலும் உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலும் உங்களுக்கு ஒன்பது கிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்துவார். அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் ஒன்பது கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே குடும்ப ரீதியான பணிகள் எவ்வளவு சிரமங்களுடன் சிக்கலாக கவலை நிறைந்தவைகளாக இருந்தாலும் அவற்றை தைரியமாகவும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகிறது. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்த கருத்து வேறுபாடுகளும் வீண்வாக்குவாதங்களும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மாற்றங்கள் வருகிறது. மனதில் நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் அன்பும் பாசமும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக அமையும். சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. எனவே திருமணபாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனியுடன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடிவரக்கூடிய மிக சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. நிர்வாகத்தின் ஆதரவும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. வேலை இழந்தவர்களுக்கு கூட புதிய வேலை உடனடியாக கிடைப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுக் கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் நம்பிக்கையுடன் தைரியத்துடன் மிகப்பெரிய அளவில் முதலீடும் தெளிவான சிந்தனையும் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாவதால் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் தொழில்துறையில் அசுர வளர்ச்சி கிடைக்கிறது. நிதிநிலை நெருக்கடிகள் ஏற்பட்ட நிலையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் தொழில் ரீதியாக மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் அமர்வது மட்டுமில்லாமல் இந்த இடத்திற்கு பிறகு ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் துரதிர்ஷ்டவசமாக இருந்த பின்னடைவுகள் அனைத்தும் விலகுகிறது. அனைத்தும் இனி நன்மைகளாகவும் அதிர்ஷ்டங்களாகவும் மாறுவதற்கான யோகங்களை கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் பெற்று தருகிறார்.
கலைத்துறையில் சந்தித்து வந்த தடைகள் அனைத்தும் விலகுகிறது. வருமானங்கள் தொடர்ந்து முன்னேறக்கூடிய யோகங்கள் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பல்வேறு வகைகளில் பின்னடைவை சந்தித்த ஒரு சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதோடு எதிர்கால தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான யோகங்களையும் பெற்றுத்தருகிறார் சுக்கிரன். இது கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கு ஏற்ற நல்ல விளைச்சல்களும் வருமானங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு தித்திப்பான காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலிருப்பதால் பெண்களின் பொறுப்புகள் மட்டுமில்லாமல் அனைவரையும் கவனமாக கவனித்துக் கொண்டு மகிழ்ச்சிகளை பன்மடங்காக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் பெண்களுக்கு கண்டிப்பாக இல்லை. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.